கர்த்தாவே, நீங்க நல்லவர், நீங்க ஜெபத்தை கேட்கிறவர் அப்பா, நீங்க ஜெபத்தை கேட்கிறவர் ஆண்டவரே. மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று சொல்லியிருக்கிறதே ஆண்டவரே. அப்பா, இதோ கர்த்தாவே, நான் உங்க சமூகத்தில் தகப்பனே உங்க பிள்ளையாய் ஆண்டவரே உங்க சமூகத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம். உங்க சமூகத்தில் தகப்பனே நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் வந்திருக்கிறோம் ராஜா. எங்கள் ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறவரே, எங்கள் ஜெபங்களை கேட்கிறவராய் இருக்கிறவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஓ, இந்த ஸ்தலத்தில் செய்யப்படும் ஆமென் விண்ணப்பங்கள் எல்லாவற்றிற்கும் என்னுடைய செவி கேட்கிறதா இருக்கிறது என்று சொன்னவரே நாங்கள் உம்மை துதிக்கிறோம் என்று சொன்னவரே நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உங்க மீது கர்த்தாவை நம்பிக்கையை நாங்கள் வைத்திருக்கிறபடியினால ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. தேவனை நோக்கி கூப்பிட்டு அவர் மேல் நம்பிக்கை வைத்தபடியானால் அவர்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. தகப்பனே ஸ்தோத்திரம். அன்றைக்கு ஜனங்கள் உம்மை நோக்கி கூப்பிட்டு கர்த்தாவை உம் மீது நம்பிக்கை வைத்தபடியினால, உம்மை விசுவாசித்தபடியினால நீங்க அவர்களுடைய விண்ணப்பத்தை கேட்டருளினீரே அப்பா. இந்த கர்த்தாவை ஜெப நேரத்தில் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாய் தகப்பனே நாங்கள் யாரிடத்தில் போவோம் ஐயா? நாங்கள் யாரிடத்தில் போவோம் ஆண்டவரே? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் அல்லவா இருக்கிறது. நித்திய ஜீவன் உம்மிடத்தில் அல்லவா இருக்கிறது. நித்திய வாழ்க்கை உம்மிடத்தில் அல்லவா இருக்கிறது ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. மெய்யான விடுதலை உம்மிடத்தில் அல்லவா இருக்கிறது ஆண்டவரே. நீர் ஒருவரே எங்களை விடுதலையாக்க முடியும். நீர் நீர் ஒருவரே எங்களை ஆசீர்வதிக்க முடியும் ஆண்டவரே. நீர் ஒருவரே கர்த்தாவை எங்களை ஓ ஹல்லேலூயா சுகப்படுத்த முடியும் ஆண்டவரே. நீர் ஒருவரே எங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். நீர் ஒருவரே கர்த்தாவை எங்களை உயர்த்த முடியும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்முடைய சமூகத்தில் உங்க பிள்ளையாய் ஆண்டவரே, உம்முடைய ஜனங்களாய் ஆண்டவரே நாங்கள் உம்மை நம்பி வந்திருக்கிறபடியினாலே ஆண்டவரே நீர் எங்களுடைய ஜெபத்தை நிச்சயமாய் கேட்டருளுவீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம், நாங்கள் விசுவாசிக்கிறோம், விசுவாசிக்கிறோம். ஓ ஹல்லேலூயா. ஷபல ரபா கத ரபல ஷகத ரபா. எங்க ஜெபங்களை எல்லாம் கேட்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்க ஜெபங்களை எல்லாம் கேட்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளையே, தேவனுடைய சமூகத்தில் ஓ இந்த ஜெப நேரத்தில் கூடி வந்திருக்கிற நீங்க யாவரும் இப்பொழுதே உங்க வாயை திறந்து ஜெபிக்க ஆரம்பிங்க, ஜெபிக்க ஆரம்பிங்க. தேவனை நோக்கி கூப்பிட ஆரம்பிங்க.
ஹalleluya. இயேசு ஒருவரே உங்களை விடுதலையாக்க முடியும். இயேசு ஒருவரே உங்களை ஆசீர்வதிக்க முடியும். இயேசு ஒருவரே உங்களுக்கு சுகத்தை தர முடியும். அவர் ஒருவரே உங்களை உயர்த்த முடியும். அவர் ஒருவரே உங்களை மேன்மைப்படுத்த முடியும். இயேசுவாலை அன்றி ஒருவரையாலும் இல்லை. என் அன்பு தேவ பிள்ளையே, இயேசுவை நோக்கி கூப்பிடு. எப்பேற்பட்ட படு பாதாளங்களிலே, ஓ படுகுழியிலே நீ மாட்டி கிடந்தாலும் உன்னை விடுவிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். உன்னை விடுதலை செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். இந்த இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை நீங்க இருந்து கொண்டிருந்தாலும் இந்த இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. இந்த இயேசுவின் மேல உங்க நம்பிக்கையை இப்பொழுது வைங்க. இயேசுவே என்னை நீங்க விடுதலை ஆக்குவீர் என்று உங்க விசுவாசத்தை அறிக்கை பண்ணுங்க. உங்க வாயை திறங்க, உங்க வாயை திறங்க. இயேசுவே என்று சொல்லி கூப்பிட ஆரம்பிங்க. உன்னதமான அந்த தேவனை நோக்கி கூப்பிட ஆரம்பிங்க. இயேசுவே, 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 ஹalleluya. இயேசுவே, இயேசுவே. ஓ ஷபல ஹந்தரே மாமா கதலபா. வாயை திறந்து, வாயை திறந்து இயேசுவே என்று சொல்லி கூப்பிட ஆரம்பிங்க. இயேசு உங்களுடைய சத்தத்திற்கு, இயேசு உங்களுடைய விண்ணப்பத்திற்கு செவிகளை சாய்க்கிறார். இயேசு உங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளுகிறார். இப்பொழுது நீங்கள் தேவனை நோக்கி கூப்பிடுகிற வேளையில உங்க விண்ணப்பங்கள் எதுவா இருந்தாலும், உங்களுடைய ஜெபம் எதுவா இருந்தாலும் அதை அவர் கேட்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அதை அவர் கேட்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இயேசுவே என்னை விடுதலையாக்கும் என்று சொல்லுங்க. இயேசுவே என்னை சுகமாக்கும் என்று சொல்லுங்க. இயேசுவே என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லுங்க. இயேசுவே எனக்கு ஓ ஹalleluya ஒரு நன்மையை தாங்க என்று சொல்லி கேளுங்க. ஆண்டவரை நோக்கி நீங்க கேட்கிற பட்சத்தில் அவர் உங்களுக்கு தரவர் போதுமானவராய் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இவர் ஒருவரே உங்களுக்கு நன்மையை தர முடியும். இவர் ஒருவரே உங்களுக்கு ஆசீர்வாதங்களை தர முடியும். இவர் ஒருவரே உங்களுக்கு விடுதலையை தர முடியும். இவர் ஒருவரே உங்களுக்கு சுகத்தை தர முடியும். சகபல தரதலபமமமம ஷேரே மஹந்தரபா. நீர் உண்மையுள்ளவரப்பா, நீங்க உண்மையுள்ளவர் ஆண்டவரே. யாரெல்லாம் நீங்க உண்மையாய், யாரெல்லாம் நீங்க உண்மையாய் இந்த தேவனை நோக்கி இப்பொழுது கூப்பிட ஆரம்பிக்கிறீர்களோ, இயேசு உங்களுடைய சத்தத்திற்கு செவிகளை சாய்க்கிறார். இயேசு உங்கள் கூப்பிடுதலுக்கு செவியை சாய்க்கிறார். இந்த நேரத்தில் தானே, இந்த ஆரம்ப நேரத்தில் தானே, ஓ ஹalleluya, பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் கிரியை ஓ பலமாய் இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவருடைய கிரியை பலமாய் இருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த ஜெபத்தில் கலந்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவருடைய கிரியை இப்பொழுது வெளிப்படுகிறது. பரிசுத்த ஆவியானவர் நீங்க இருக்கிற இடத்தில் அவருடைய பிரசன்னம் வெளிப்படுகிறது. உடபல சகதல மாரியான்டலரபா ரேமக்கௌ சகதுரபரபபபா. நீங்கள் தற்செயலாய் நீங்கள் இந்த ஜெபத்தை பார்க்கவில்லை, நீங்கள் தற்செயலாய் இந்த ஜெபத்தில் கலந்து கொள்ளவில்லை. ஆவியானவர் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக, ஆவியானவர் ஏதோ ஒரு திட்டத்திற்காக உங்களை இந்த ஜெபத்திலே கலந்து கொள்ளும்படி செய்திருக்கிறார். உங்களை இந்த ஜெபத்திலே ஹல்லேலூயா உட்கார வைத்திருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்க வைத்துக் கொண்டிருக்கிறார். ஓ ஹல்லேலூயா. இந்த ஜெபம் முடிகிறது வரையும் இந்த ஜெபத்தில் இருங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில, கர்த்தர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில ஓ அற்புதங்களை செய்வார். ஓ கர்த்தர் நிச்சயம் உங்க வாழ்க்கையில விடுதலையை தருவார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு தேவையான நன்மைகளை தருவார். இந்த வருடத்திலே, இந்த வருடத்திலே, இந்த வருடத்திலே, ஓ ஹல்லேலூயா, இந்த வருடத்திலே ஓ நீங்கள் இது நாள் வரையும் காணாத நன்மைகளை, இந்த வருடத்திலே நீங்கள் இது நாள் வரையும் காணாத மகிமையை, இது நாள் வரையும் நீங்கள் காணாத ஆசீர்வாதங்களை, ஓ இது நாள் வரை நீங்கள் பெற்றுக் கொள்ளாத ஒரு விடுதலையை, இது நாள் வரை நீங்கள் பெற்றுக் கொள்ளாத ஒரு அற்புதத்தை இந்த ஜெப நேரத்தில் என் இயேசு உங்களுக்கு கட்டவிழ்க்க விரும்புகிறார். என் இயேசு உங்களுக்கு தர விரும்புகிறார். ரைட் now இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது என் அன்பு தேவ பிள்ளையே, நீங்க இருக்கிற இடத்துல கைகளை தட்டுங்க. இருக்கிற இடத்துல கைகளை தட்டுங்க. கைகளை தட்டி உங்க வாயை திறந்து உங்க பக்கத்துல யார் இருக்காங்கன்னு சொல்லி பார்க்காதங்க. உங்க பக்கத்துல இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்காதங்க. நீங்க இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்காதங்க. உங்களுக்கு விடுதலை வேணுமா? உங்களுக்கு அற்புதம் வேணுமா? சுகம் வேணுமா? நன்மைகள் வேணுமா? ஆசீர்வாதம் வேணுமா? நீங்க உங்க வாயை திறக்கணும். நீங்க வாயை திறக்கணும். கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தணும். நீங்க கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த படுத்த உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கிறது. உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கிறது. உங்க குடும்பத்துல ஒரு அற்புதம் நடக்கிறது. உங்க பினான்சியல்ல ஒரு அற்புதம் நடக்கிறது. உங்க பிசினஸ்ல ஒரு அற்புதம் நடக்குது. உங்க வேலை ஸ்தலங்கள்ல ஒரு அற்புதம் நடக்குது. உடபலப ஷேகரேதி அந்தலரபா லீக்ராமோ ஷேகரேதி அந்தரபா உடகபலப உதரி அந்தலரபா லீக்ரப ஷேகேதி அந்தரபா லேம ரஹந்துடபல ஷேகரேதி அந்தரபா. உங்க சரீரத்தில் ஒரு விடுதலை சம்பவிக்கிறது. என் கர்த்தர் இப்பொழுது ஒரு புதிய பலனை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார். இது நாள் வரையும் இல்லாத ஒரு கிருபை, இது நாள் வரையும் இல்லாத ஒரு கிருபை கர்த்தர் இந்த ஜெப நேரத்தில் உங்களுக்கு தருகிறார். ஷேபேரே மாமா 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 ரிகா பாபா பாபா ஷேகேரே தே ராதா லா பாபா பா. எஸ் எஸ் எஸ். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த ஆரம்பிங்க. ஹல்லேலூயா. ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்கு இது நாள் வரையும் இல்லாத ஒரு அபிஷேகம், இது நாள் வரையும் இல்லாத ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் இந்த ஜெப நேரத்தில் கட்டவிழ்க்கிறார். கர்த்தர் இந்த ஜெப நேரத்தில் ஓ ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு மேலே அந்த அபிஷேகத்தை ஊற்றுகிறார். அந்த ஆவியின் வல்லமை ஊற்றுகிறார். அந்த ஆவியின் அபிஷேகத்தை ஊற்றுகிறார். பரிசுத்த ஆவியின் வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளே பலமாய் இறங்கி வருகிறது.
உங்க வாழ்க்கையில நீங்க சாட்சி சொல்ல போகிறீங்க. உங்க வாழ்க்கையில சாட்சி சொல்ல போகிறீங்க. உங்களுக்கு ஒரு சாட்சி பிறப்பிக்க போகிறது. ஹalleluya, ஹalleluya. ஒரு சாட்சி பிறக்க போகிறது உங்களுக்கு. என் அன்பு தேவ பிள்ளையே, என் அன்பு தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில இது நாள் வரை கர்த்தரை மகிமைப்படுத்தும்படிக்கு ஒரு காரியமும் நடக்கவில்லை என்று சொல்லி நீ எண்ணாதே. கர்த்தரை என் வாழ்க்கையில நான் எப்படி மகிமைப்படுத்துவேன், மகிமைப்படுத்துவதற்கு என்ன காரியம் இருக்கிறது என்று சொல்லி நீ நினைக்காத. ஹalleluya. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இயேசு ஒரு அற்புதம் செய்கிறார். கர்த்தர் உங்க வாழ்க்கையில விடுதலை தருகிறார். இன்றைக்கு நீங்கள் இயேசுவுக்கு ஒரு சாட்சியாய், கர்த்தருக்கு ஒரு சாட்சியாய், அவருக்கு மகிமையாய் இருக்கும்படியான ஒரு காரியத்தை உங்க வாழ்க்கையில் அவர் செய்கிறார். இன்றைக்கு நீங்கள் சாட்சிகளாய் இருக்க போகிறீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களை சாட்சியாய் மாற்ற போகிறார். எப்படி அன்றைக்கு ஏசாயாவை என்னைக்கு அவன் என்ன, ஓ ஹalleluya, கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். அன்றைக்கு அந்த ஏசாயாவை, ஏசாயாவினுடைய குடும்பத்தை அன்னைக்கு அந்த ஜனங்களுக்கு எப்படி சாட்சியாய் வைத்தாரோ, இன்றைக்கு உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் என் ஆண்டவர் ஒரு சாட்சியாக வைக்க போகிறார். ஓ உங்களை சுற்றி இருக்கிற அந்த ஓ கம்யூனிட்டிக்கு முன்பதாக, உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு முன்பதாக ஒரு சாட்சியாய் நிறுத்த போகிறார். ஷபல ரகந்தூரபல ரஷேகேரேதே அந்தரபா. எஸ், ஹalleluya. கர்த்தர் உங்களை சாட்சியாய் நிறுத்த போகிறார். என் கர்த்தர் உங்களை ஓ ஒரு சாட்சியாய் நிறுத்த போகிறார். நம்புற பிள்ளைங்க இயேசுவின் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. நம்புற பிள்ளைங்க இயேசுவினுடைய நாமத்தை உயர்த்த ஆரம்பிங்க. கர்த்தர் அற்புதம் செய்கிறார். இயேசு கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஷகபஹந்தரபபபம ஷெகேரேதனவா லேம்ரா ஹந்தலபா ஷெகேரதலரபா. ஹalleluya. ஆண்டவர் என்னோடு சொல்லி அனுப்பின ஒரு காரியம் இந்த ஜெப நேரத்தில் உங்கள் மத்தியில நான் அதை சொல்ல வாஞ்சிக்கிறேன். என் அன்பு தேவ பிள்ளையே, என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த வருடத்துல கடைசி மாதம், இன்னும் கொஞ்ச நாள்ல கிறிஸ்துமஸ் வரப்போகுது, இன்னும் கொஞ்ச நாள்ல நியூ இயர் வரப்போகிறது. ஹalleluya, ஹalleluya. இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகள் நினைத்து கொண்டிருக்கிற ஒரு காரியம், ஐயோ கர்த்தர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினாரே, என் ஆண்டவர் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினாரே, அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென் ஒவ்வொரு நாளும் நான் அறிக்கை செய்கிறேன், அந்த வாக்குத்தத்தங்களை ஒவ்வொரு நாளும் நான் நினைவு கூறுகிறேன், ஆனாலும் என் வாழ்க்கையில என் வாழ்க்கையில இன்னும் நிறைவேறவில்லையே, என் வாழ்க்கையில இன்னும் நிறைவேறவில்லையே என்று சொல்லி இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை பார்த்துதான் ஓ சொன்ன சொன்னார். ஓ கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்துதான் சொல்ல சொன்னார். ஓ ஹalleluya. இந்த ஜெப நேரத்தில் உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், இந்த மாதத்தில் கர்த்தர் உன்னை நடத்துகிற இந்த நாட்கள் அந்த ஹalleluya அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறுகிற ஒரு காலமா இருக்க போகிறது. அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறுக நிறைவேற போகிற ஒரு காலமா இருக்க போகிறது. ஐயோ என் தேவன் எனக்கு தந்த வாக்குத்தத்தம் எனக்கு நிறைவேறவில்லையே, அந்த வாக்குத்தத்தம் எல்லாம் தாமதமாகிறது. எப்பொழுது அவர் தந்த அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும்? எப்பொழுது நான் அதை சுதந்தரிப்பேன்? எப்பொழுது அந்த வாக்குத்தத்தங்களை நான் பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய சமூகத்தில் சாட்சி சொல்லுவேன் என்று சொல்லி இன்றைக்கு தேவ சமூகத்தில் நீ ஓ அமர்ந்து கொண்டிருக்கிறாயோ, தேவ சமூகத்தில் நீ காத்து கொண்டிருக்கிறாயோ, கர்த்தர் உங்களை பார்த்துதான் சொல்லுகிறார். கர்த்தர் உங்களை பார்த்துதான் சொல்லுகிறார். அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற போகிறது. அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற போகிற காலத்திற்குள்ளாக தான் நீ கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற காலம் தான் இது. நிச்சயமாய் நான் அந்த வாக்குத்தத்தத்தை உங்க வாழ்க்கையில நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனு புத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? என் அன்பு தேவ பிள்ளையே, ஹல்லேலூயா. அவர் பொய் சொல்ல, அவர் பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல. அவர் பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல. அவர் மனம் மாற மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில வாக்குத்தத்தம் தந்தவர், உங்க வாழ்க்கையில உங்களுக்கு இந்த வருடத்துல வாக்குத்தத்தம் தந்த அந்த கர்த்தர் உண்மையுள்ளவர். அவர் உண்மையுள்ளவர், உண்மையுள்ளவர். நிச்சயமாய் அந்த வாக்குத்தத்தங்களை ஓ கர்த்தர் இந்த வருடம் முடிவதற்கு உள்ளதாக, இந்த வருடம் முடிவதற்கு உள்ளதாக உங்க வாழ்க்கையில நிச்சயமாய் அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார். விசுவாசத்தோட கர்த்தருக்கு ஒரு மகிமை செலுத்துங்க. ஆமா ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில் அந்த வாக்குத்தத்தங்களை நீங்க நிறைவேற்ற போகிறதற்காக நன்றி என்று சொல்லுங்க. ஆமா ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்தை எங்க வாழ்க்கையில நாங்கள் சுதந்திரிக்கும்படியாய் நீர் செய்ய போகிறீர், அதற்காக நன்றி சொல்லுங்க. உங்க வாயை திறந்த விசுவாசத்தை அறிக்கை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஷகதலரமமமமா ரேபாலா ஷகதுடபாலா ஹந்தரபா. எனக்கு என்ன வாக்குத்தத்தம் கிடைத்தது? எனக்கு என்ன வாக்குத்தத்தம் கிடைத்தது? ஒரு வாக்குத்தத்தமும் எனக்கு கிடைக்கவில்லை. என்ன காரியத்தை கர்த்தரின் வாழ்க்கையில வைத்திருக்கிறார் என்று சொல்லி தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறீர்களா? ஹல்லேலூயா. ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, குறித்த காலத்திற்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவிலே அது சம்பவிக்கும், அது பொய் சொல்லாது, அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் எனக்கு வாக்குத்தத்தம் தரவில்லை என்று நீ சொல்லாதே. கர்த்தர் எனக்கு வாக்குத்தத்தம் தரவில்லை என்று சொல்லி நீ எண்ணாதே. எனக்கு என்ன காரியத்தை சொல்லியிருப்பார், எனக்கு என்ன காரியத்தை வைத்திருப்பார் என்று சொல்லி சந்தேகத்தோட இன்றைக்கு நீ தேவ சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிறாயா? கர்த்தருடைய சபைக்கு நீ சென்று கொண்டிருக்கிறாயா?
கர்த்தர் என்னோடு ஒன்றும் சொல்லவில்லையே, என் வாழ்க்கை வெறுமையா இருக்கிறது, எனக்கென்று ஒரு எதிர்காலம் கிடையாது, எனக்கென்று சொல்லி ஒரு காரியமும் கிடையாது, எனக்கென்று சொல்லி எதுவுமே இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயா? கர்த்தர் சொல்லுகிறார், உனக்காக ஒரு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, உனக்காக ஒரு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, உனக்காக அது ஒரு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வருடத்தின் முடிவுக்குள்ளாக, இந்த வருடத்தின் முடிவுக்குள்ளாக அந்த தரிசனம் சம்பவிக்கும். ஓ, இந்த வருடத்தின் முடிவுக்குள்ளாக அது சம்பவிக்கும். ஹல்லேலூயா. அது பொய் சொல்லாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது பொய் சொல்லாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த தரிசனம் உங்க வாழ்க்கையில ஹல்லேலூயா ஒருவேளை நிறைவேறுவதற்கு தாமதமா இருந்தாலும் கர்த்தரே சொல்லுகிறார், நீ அதற்கு காத்திரு, நீ அதற்கு காத்திரு என்று சொல்லி அது நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில் அது நிறைவேறும். ஷகபலரதலமா ரே பலா ஷகதொரு. ஹல்லேலூயா. அது நிறைவேறும், அது நிறைவேறும். என் அன்பு தேவ பிள்ளையே, அது நிச்சயமாய் நிறைவேறும் உங்க வாழ்க்கையில. ஊட்டாபாலா ஷகதுடபாலா ரபா ஷகதலவரபா.